படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமா வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அதாவது சுகமடைய விரும்புகிறாயா என்று அந்த மனிதனை பார்த்து அன்னைக்கு இயேசு கிறிஸ்து கேட்டார். இன்னைக்கு இதே சபையிலே இதே இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேட்கிறார், சுகமடைய விரும்புகிறாயா? என் மகனே சுகமடைய விரும்புகிறாயா? என் மகனே சுகமடைய விரும்புகிறாயா? உங்கள் பதில் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பதில் என்ன? உங்கள் பதிலை நீங்கள் உங்கள் உள்ளத்திலிருந்து இப்பொழுது அவரை நோக்கி பார்த்து பேசுங்கள். அவரை நோக்கி உங்கள் உள்ளத்திலே பாருங்கள். கர்த்தர் கேட்கிற கேள்வி அன்னைக்கு அவரை பார்த்து கேட்டார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி உள்ள மனிதனை பார்த்து அவர் கேட்ட கேள்வி, நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். இன்னைக்கு அதே கேள்விதான் இதே சபையிலே உங்கள் முன்பாக என் மூலம் ஆண்டவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் சுகமடைய விரும்புகிறீர்களா? உங்கள் பதிலை இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அன்றைக்கு தேடி வந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அவர் தேடி வந்து சுகம் கொடுப்பார். எத்தனை வருஷம் வியாதியா இருந்தாலும் இயேசு வந்தால் ஒரே நிமிஷத்திலே வியாதி சுகமாகும்.